அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மூன்று இஸ்முகளை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த மூன்று இஸ்முகளுடைய பரக்கத்தின் காரணமாக உங்களுக்கு எல்லா வகையான தேவைகளும் நிறைவேறும். உங்களுடைய பிரச்சனைகள் இனி உங்கள் லைஃப்ல இருக்கவே இருக்காது. நீங்கள் நினைக்கிற விஷயம் எல்லாமே நினைத்தபடி நடக்கும். ஒரு காரியமாக நீங்கள் போறீங்க, அதில் உங்களுக்கு நல்ல விதமாக சாதகமாக நடக்கணும். ஒரு பரீட்சை எழுதுறீங்க, அந்த பரீட்சையில் நீங்கள் வெற்றி பெறணும், இந்த மாதிரி நல்ல விதமாக ஸ்கோர் பண்ணணும். இல்லை ஒரு போட்டியோ ஏதோ எந்த மாதிரி விஷயமும் உங்கள் வாழ்க்கையில் அதில் நீங்கள் வெற்றி அடையணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, நீங்கள் நினைக்கிறதுல எல்லாத்துலேயுமே அல்லாஹ் தாலா உங்களுக்கு வெற்றியை கொடுப்பான். அவசர தேவைகளுக்கு திடீர் பிரச்சனைகள், அதாவது திடீர் பிரச்சனைங்கும் போது அதிக அதிகமாக வர வேண்டிய பிரச்சனை எல்லாருடைய வாழ்க்கையிலும் இருக்கிறது பண பிரச்சனை. அது பண பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உடல் ரீதியாக ஏதாச்சும் பிரச்சனை இருந்தாலும் சரி, குடும்ப ரீதியாக பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த வகையான பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு தீரும். உங்களுக்கு உடனடியாக உங்கள் வாழ்க்கையில உடனே எனக்கு இப்போ ஒரு பணம் தேவைப்படுது, ரொம்ப நெருக்கடியான நிலையில இருக்கேன், ஒரு ஆளுக்கு கடன் கொடுத்துருக்கேன், அந்த கடன் வாங்கணும், இல்லை உங்கள்கிட்ட யாரும் கடன் வாங்கியிருக்காங்க அப்படின்னாலும் சரி, நீங்கள் யாருக்காச்சும் கொடுக்கணும் அப்படின்னாலும் சரி, எந்த மாதிரி சூழ்நிலையாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு வேணும், அதுக்கு எனக்கு ஒரு வழி வரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த அமல் உங்களுக்கு நிச்சயம் கை கொடுக்கும். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா வாரம் முழுவதும் உங்களுக்கு அந்த வாரம் நீங்கள் ஓதுற அந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. பரக்கத் உங்களுக்கு அதிகரித்து தான் இருக்கும். அல்லாஹு தாலாவுடைய உதவி உங்களுக்கு கண்டிப்பா நிச்சயமா கிடைக்கும். அல்லாஹுடைய திருநாமங்களை கொண்டு அவனை நாம் அழைக்கும் பொழுது அல்லாஹு தாலா நிச்சயமா நம்மளுடைய துவாக்களுக்கு பதிலளிக்காம இருக்கவே மாட்டான். ஏன்னா அல்லாஹு தாலாவே தன்னுடைய திருமறையில கூறியிருக்கான், அல்லாஹுக்கு அழகிய பெயர்கள் இருக்கு, அதுல நீங்க எதை சொல்லி அவனை நீங்க அழைச்சாலும் அல்லாஹு தாலா நிச்சயமா உங்களுக்கு பதிலளிப்பான் அப்படின்னு அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையில கூறியிருக்கான். அப்படி இருக்கும் பொழுது அல்லாஹுவே வாக்களித்த ஒன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்லியிருக்காங்க, அல்லாஹை கூப்பிடுறீங்களா, அல்லாஹுடைய பெயர்களை எதை வேணாலும் கூப்பிட்டு துவா கேளுங்க, அல்லாஹு தாலா உங்களுக்கு பதிலளிப்பான் அப்படின்னு. அந்த வகையில பொதுவாவே உங்க வாழ்க்கைக்கு தேவையான எல்லாவற்றையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான மூன்று இஸ்முகளை தான் இந்த வீடியோல இப்ப நான் சொல்றேன். அதே மாதிரி நாம அல்லாஹு தாலாவும் ரசூலும் சொல்லப்பட்ட சில விஷயங்களையும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்ப அல்லாஹுடைய உதவி நமக்கு இன்னும் விரைவா கிடைக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன அந்த சுன்னத்தான செயல் சதக்கா, மற்றவங்களுக்கு நாம ஹெல்ப் பண்ணணும். ஒருத்தவங்க ஒரு கஷ்டத்துல இருக்காங்களா, யோசிக்காம உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை கொண்டு அவங்களுக்கு உதவி செய்யுங்க. அல்லாஹு தாலா நீங்க ஒரு கஷ்டத்துல இருக்கும் பொழுது அல்லாஹு தாலாவே நேரடியா வந்து உதவுவான். நீங்க ஒருத்தவங்களை ஹெல்ப் பண்ணீங்க, நாளைக்கு அவ என்னோட கஷ்டத்துல இருந்தாலும் எனக்கு ஹெல்ப் பண்ணவே இல்லை, ஆனா நான் அந்த ஆளுக்கு ஹெல்ப் பண்ணேன் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்காதீங்க.
நீங்கள் ஒரு ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு பண ரீதியாவோ இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு வகையிலையோ உதவி இருக்கீங்க அப்படின்னா அதற்கான ரிவார்டு, அதற்கான கூலி அல்லாஹ்விடம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த எதிர்பார்ப்பை நீங்கள் அல்லாஹ்விடம் வைங்க. உங்களோட கஷ்டமான நிலையில, கடினமான நேரத்தில் அல்லாஹ் தாலா உங்களுக்கு கண்டிப்பாக உதவுவான். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தர்மம் செய்யுங்க. உங்க உங்க வசதிக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய பணத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க ஒரு நாளைக்கு உங்களால முடிஞ்சது நீங்க உதவி செய்யுங்க. கண்டிப்பா அதனுடைய அதனுடைய சக்தி, அதனுடைய பலன் எல்லாமே உங்களுக்கு இம்மையில மட்டும் இல்லை, மறுமையிலும் சேர்த்து கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இப்ப நான் சொல்ற இந்த மூணு இஸ்முகளையும் நீங்க எத்தனை முறை வேணாலும் ஓதலாம். பத்து முறை ஓதலாம், இல்ல கூடுதலா ஓதணும்னு நினைச்சீங்கன்னா நூறு முறை ஓதலாம், இல்ல அதை விட கூடுதலா என் டைம் இருக்கு நான் தாராளமா ஓதுறேன், எனக்கு ரொம்ப பெரிய தேவை, அதனால நிறைய ஓதணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைச்சாலும் ஆயிரம் முறை, இல்ல அதுக்கும் மேல கூட நீங்க ஓதலாம். எந்த ஒரு செயல் செய்யறதா இருந்தாலும் சரி, நீங்க ஃபாலோ பண்ண வேண்டியது இந்த ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. கண்டிப்பா அதுல அல்லாஹ் தஆலா பரக்கத்தை வைப்பான். அது என்ன அப்படின்னா, எந்த ஒரு செயல் செய்யறதா இருந்தாலும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், அல்லாஹுடைய திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். எந்த செயல் செஞ்சாலும் இந்த விஷயத்த நான் அல்லாஹ்வுடைய பேரை கொண்டு செய்யறேன் அப்படின்னு நீங்க அல்லாஹ் அதுல கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா அதுல ஷைத்தானுடைய சூழ்ச்சி எதுவுமே இருக்காது. அல்லாஹ் தஆலா நம்மளை ஷைத்தான் இடத்துல இருந்து பாதுகாப்பு தந்துருவான். ஷைத்தான் ஒரு விஷயத்த உள்ள நுழையும் பொழுதுதான் அதுல ஊர்பட்ட சிக்கல், இடைஞ்சல் எல்லாமே நமக்கு பிரச்சனைகள் எல்லாமே வரும். அதே அல்லாஹ் அதுல உள்ள நுழைஞ்சிட்டான் அப்படின்னா அதுல எல்லாமே நமக்கு வெற்றியோட தான் போய் அந்த விஷயம் முடியும். ஒருத்தவங்களுக்கு நீங்க ஒரு சதக்காவே தர்மமே செய்றீங்க அப்படின்னா உங்களால நீங்க எவ்வளவு வேணாலும் கொடுங்க, பிஸ்மில்லா சொல்லி கொடுங்க. காசே எடுக்கிறீங்கனாலும் பிஸ்மில்லா சொல்லி எடுங்க. காசே உங்க பர்சுல வைக்கிறீங்கனாலும் பிஸ்மில்லா சொல்லி வைங்க. எந்த ஒரு செயல் செய்யறதா இருந்தாலும் சரி, அந்த செயலுக்கு முன்னாடி அல்லாஹுடைய பேரை போட்டுருங்க. அல்லாஹ்வுடைய பேரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன், அல்லாஹ்வுடைய பேரை கொண்டு துவங்குறேன் அப்படின்னு நீங்க அல்லாஹ்வுடைய பேரை சொல்லிருங்க. அந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பா வெற்றியில போய் முடியும். அதனால எந்த செயல் செய்யறதா இருந்தாலும் சரி பிஸ்மில்லா சொல்லுங்க. பிஸ்மில்லா சொல்லாட்டி அதுல வெற்றியும் இருக்காது, பரக்கத்தும் இருக்காது, தண்ணி மாதிரி போயிடும். காசா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, உங்களுக்கு அதை நிரந்தரமா உங்களுக்கு ஒண்ணு வேணும் உங்க வாழ்க்கையில நீங்க நினைக்கிறீங்கன்னா பிஸ்மில்லா சொல்லி செய்யுங்க. அல்லாஹுடைய நாம் திருநாமங்களை சொல்லி ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா அல்லாஹ் தாலா உங்களுக்கு உதவி செய்வான் இன்ஷா அல்லாஹ். இப்போ அந்த மூன்று இஸ்முகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். முதலாவது யா கனியு யா அல்லாஹ், யா கனியு யா அல்லாஹ், யா கனியு யா அல்லாஹ். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா தேவையற்றவனே. அல்லாஹு தான் தேவையற்றவன். நமக்கு எல்லா தேவைகளும் இருக்கு. தேவையில்லாத மனிதர்கள் அப்படிங்கிறது இந்த உலகத்துல கிடையவே கிடையாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான தேவைகள் இருக்கு. ஆனா ஒட்டு மொத்தமா தேவையே இல்லாதவன் அந்த ரப்பு மட்டும்தான். அந்த ரப்பு கிட்ட யா அல்லாஹ் நீ தான் தேவையில்லாதவன், உனக்கு தான் எந்த தேவையுமே கிடையாது, எங்களுடைய தேவையை நீ நிறைவேற்றி கொடு அப்படின்னு நம்ம கேட்கக்கூடிய அற்புதமான வார்த்தையா இருக்கு. அடுத்து இரண்டாவது யா ஃபத்தாஹ் யா அல்லாஹ், யா ஃபத்தாஹ் யா அல்லாஹ், யா ஃபத்தாஹ் யா அல்லாஹ், யா ஃபத்தாஹ் யா அல்லாஹ் அப்படிங்கும் பொழுது வெற்றி அளிப்பவனே.
எல்லா வகையான வெற்றியும் நம்மளுடைய காரியங்கள் எல்லாத்துலேயும் அல்லாஹ் தஆலா நமக்கு வெற்றியை கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட ஓதுற அற்புதமான வார்த்தை. இது எல்லாமே நீங்க வந்து ஒரு விஷயத்துக்காகன்னு வராது, இந்த விஷயத்த மட்டும் குறிக்கிற விஷயமா இருக்காது. எல்லாமே உங்க வாழ்க்கையில எல்லாத்துலயும் உங்களுக்கு வெற்றி வேணும், எல்லா தேவைகளும் நிறைவேறணுங்கும் போது எல்லாமே வந்துடும். அதுல லைஃப் உங்க வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு வேண்டியது எல்லாமே வரும். அதே மாதிரி மூன்றாவது யாதல் ஜலாலி வல்லிக்ராம், யாதல் ஜலாலி வல்லிக்ராம், யாதல் ஜலாலி வல்லிக்ராம் அப்படிங்கும் பொழுது அதனுடைய அர்த்தம் கீர்த்தியும் சிறப்பும் உள்ளவனே, எல்லாவற்றையும் உள்ளடக்கிய ஒரு அற்புதமான மூன்று இஸ்முகள் தான். யா கனியும் யா அல்லா, யா ஃபத்தாஹ் யா அல்லா, யா தல் ஜலாலி வல்லிக்ராம். இந்த மூன்றையும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில ஒரே இடத்துல அமர்ந்து நீங்க பீரியட்ஸ் டைம்ல கூட தாராளமா இதை ஓதலாம். ஒரு வேலை பார்த்துக்கிட்டே நீங்க ஓதலாம், இல்ல ஃப்ரீயா உட்காந்து ஓதணும்னு நினைச்சாலும் ஓதலாம். அல்லாஹ் தாலா உங்களுடைய கல்பை தான் பார்க்குறான். அதனால அல்லாஹ் முழுசா நம்பி அல்லாஹ் கிட்ட நம்ம போயிட்டோம், இனிமே அல்லாஹ் தாலா நமக்கு ஒரு வழியை கொடுப்பான் அப்படிங்கிறத முழுசா நம்பி உங்க வாழ்க்கையில நீங்க இறங்குங்க. கண்டிப்பா அல்லாஹ் தாலா யாருமே உங்களுக்கு இல்லைனாலும் சரி, அல்லாஹ் தாலா உங்களுக்கு கண் கூட உங்க வாழ்க்கையில உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரியும். அல்லாஹ் தாலா உதவுறான், நேரடி அல்லாஹ் நமக்கு உதவுறான், நம்ம அல்லாஹ் கிட்ட கேட்ட துவா எல்லாமே அல்லாஹ் தாலா நிறைவேத்துறான், அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க. எந்த ஒரு செயல் உங்களுக்கு எந்த விஷயம் கிடைச்சாலும் சரி அல்ஹம்துலில்லாஹ் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுங்க. கண்டிப்பா மேலும் மேலும் அல்லாஹ் தாலா உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட இந்த மூன்று இஸ்முகளையும் மோதி பாருங்க. அவசர தேவைகள் இருந்தாலும் சரி, எல்லா வகையான பண பிரச்சனைகளுக்கும் சரி, அல்லாஹ் தாலா உங்களுக்கு எல்லாத்துக்குமே உங்க வாழ்க்கையில வேண்டிய எல்லாத்துக்குமே அல்லாஹ் தாலா உங்களுக்கு பரக்கத்தையும் செழிப்பையும் அதில் வெற்றியும் அளிப்பான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட ஓதி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்த வீடியோல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.